வணக்கம் சார்.
நமஸ்காரம் சார். நமஸ்காரம் சார்.
பாத்தியா தேங்காய் பூ தலைமை திமுற.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
2 நாள் தமிழ்நாட்டில் அமித்ஷா உங்களோட 2 மணி நேரம் செலவு பண்ணார்.
டேய், என்ன குறுகுறுன்னு பாக்குற?
2 நாள் தமிழ்நாட்டில் அமித்ஷா உங்களோட 2 மணி நேரம் செலவு பண்ணார்.
அவனை விடுங்க, அவன் கிடக்குறான் சில்லற பையன்.
பெரிய இலக்கும் திட்டமும் தமிழ்நாட்டுக்கு வச்சிருக்காரோ?
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
நான் டெல்லியில் அவரோடு 2 மணி நேரம் செலவு பண்ணுறதுங்கிறது ரொம்ப சாதாரணமான விஷயம்.
அவ்வளோ பெரிய சித்தா.
அவர் சாயங்காலம் தான் வரதா இருந்தது. அவர் அப்புறம் திடீர்னு மாற்றி காலையில் வரேன் அப்படின்னு சொன்னார். காலையில் வந்தால் எங்கள் வீட்டில் சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னார். அதனால தான் அந்த 2 மணி நேரம் ஆச்சு.
நீயே ஒரு பிச்சைக்கார சொறி நாய், உனக்கு சொரிஞ்சு விடுற நாய் இந்த நாய், யூனிஃபார்ம் ரொம்ப பிரமாதம்.
இது சாதாரணமாக எங்களுக்குள்ள நண்பர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பழக்கம்.
அப்ப இருந்து அவன் குடும்பத்தை நான் கவனமா பேசுவேன், என் குடும்பத்தை அவன் ரொம்ப கவனமா பேசுவான். இதை நாங்க ரெண்டு பேரும் ஒரு ஜாலியாவே எடுத்துக்கிறது.
அமித்ஷாவுக்கு தமிழ்நாடு ஹை ஆன் ப்ரையாரிட்டியா ஒரு medium level on priority?
High on priority.
யார் இந்த முள்ளம்பண்ணி தலைனா? இவெல்லாம் ஊருக்குள்ள அனாமத்து அட்ரஸ் இல்லாத பையன்.
எங்கிட்ட அவர் வந்து தமிழ்நாட்டினுடைய அரசியல் பற்றி மாத்திரம் பேசல. நாங்கள் எப்போ பார்த்தாலும் பல விஷயங்கள் பேசுவோம்.
ஊரை எப்படி கொள்ளையடிக்கிறது கூடி பேசுறதா.
தீர்க்க தரிசனம் உள்ள ஒரு கட்சி,
என்னப்பா
உறுதி இருக்கிற ஒரு கட்சி, தெளிவு இருக்கிற ஒரு கட்சி. இன்னும் 5 வருஷத்துல 10 வருஷத்துல நாம் இதை செய்ய வேண்டும் என்று நினைக்கிற ஒரு தேசிய கட்சிக்கு வாய்ப்பு இருக்கு.
அந்த மாதிரி 26 இருக்குமா?
ஏன்டா ஓனா ஒழுங்கு கட்டுற மாதிரி பண்ற?
நம்ம
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
நான் இப்பவே அந்த மாதிரி நிலைமை இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஜோக் ஜோக் இல்ல இல்லையா?
21ல பலன் இல்ல, 19ல பலன் இல்ல, இன்னைக்கு எப்படி பலன் இருக்க போகுது?
நீங்க பலன் இருக்கா இல்லையா அப்படிங்கறத 26ல தானே முடிவு பண்ணோம்.
ஆடு அதுவே அருவால வாயில கவிட்டு வந்து என்ன வெட்டு வெட்டுன்னு குனியுதேடா.
திமுக அவனுடைய வாக்குகள் குறைந்தத, அவங்க கூட்டணி வாக்குகளே குறைந்தத, பாஜக
47% சார்.
ஏன் தடவுற? இன்னும் உன் மூஞ்சே பாட்டில் மாதிரி ஆகி போச்சு. சரக்கு ஞாபகம் வந்துருச்சா? போ, சரக்கு சாஞ்சி போச்சுக்கு நான் பாத்து போ பெருசே.
சீமான் இந்த அன்னைக்கு வரலாமா? ஏன்னா அந்த மாதிரியான முணுமுணுப்புகள் பேச்செல்லாம் கேட்க தொடங்கி இருக்கு.
பாஸ், நாங்க தான் மாறு வேஷத்துல இருக்கோமே.
என்னடா மாறு வேஷம்?
இதோ பாருங்க பாஸ், இங்க பாருங்க பாஸ்.
சார், சீமானை பொறுத்தவரையிலும்
அவன் ஒரு காமெடி பீசியா,
அவருடைய அரசியல்ல என்ன ஒரு பெரிய மாறுதலை நான் கண்டேன் அப்படி என்றால்,
என்னன்னு அது
எரும மாட்டு
6% ஓட்டு 16% ஓட்டாச்சே ஈரோட்டில். அதை பல பேர் நோட்டீஸ் பண்ணல.
நீ வேற ஏன்டா நடந்தது தெரியாம பேசிட்டு.
ஒரு பை எலெக்ஷன் கணக்கு வேற இல்ல, யாரும் நிக்கல, பெரிய கட்சிகள் நிக்கல.
பெரியாரை ஏத்து பேசினாரா இல்லையா?
நேர மாட்ட நக்கர மாடுக்கு எடுத்த மாதிரி சும்மா இருந்த என்ன சொரிஞ்சு விட்டானுங்கடா.
பெரியாரை ஏத்து பேசி 16% ஓட்டு ஒரு ஆளால வாங்க முடியும். மத்ததை விட்டுடுங்க.
முதல் ஓட்டு எவ்வளவுன்னு பார்க்கணும்ல சார்.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்?
தமிழ்நாட்டில் பெரியாரை எதிர்த்து கடுமையாக பேசி இது பெரியார் மண் அல்ல, பெரியாரே மண் தான் என்று கூறி
டெபாசிட் இழந்தார்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
அதை தான் நீங்கள் மீடியா சொல்லுவீங்க. அவங்க 6லேருந்து 16% ஓட்டா உயர்ந்ததை சொல்லுவீங்களோ? அது பெரிய வெற்றி அவருக்கு.
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா.
அவருக்கு ஒரு சித்தாந்தம் அவர் உருவாக்கி இருக்கிறார்.
வேலை கேட்டு வந்த பொண்ணை மாசமாகன பாடுங்க அவன்.
அதனால அவருக்கு ஒரு தனி இடம் இருக்கிறது தமிழக அரசியல்ல.
நீ முதல்ல ஒரு கவுன்சிலர் ஜெயிடா, ஜெயிக்கணுமா இல்லையா?
பெரியார் மண் இல்லை, இது பெரியாரே மண் தான் என்று கூறுகிற ஒரு துணிவு ஒரு ஆளுக்கு, அதன் மூலமாக அவருக்கு ஓட்டு 6லேருந்து 16% ஆகிறது.
So is a fit in BJP alliance?
அது எனக்கு தெரியாது.
டேய் நீ யாருன்னு அவனுக்கு தெரியும், அவன் யாருன்னு உனக்கு தெரியும், நீங்க ரெண்டு பேரும் யாருன்னு இந்த உலகத்துக்கே தெரியும். எதுக்கு இந்த தேவையில்லாத விளையாட்டுக்கெல்லாம்?
தமிழ்நாட்டு மக்களுக்கு நீங்க இந்த தருணத்துல வலியுறுத்தி சொல்லக்கூடிய விஷயத்தோட நிறைவு செய்யலாம்.
நான் வந்து துக்ளக் ஆசிரியர்.
பெரிய மனுஷன் பேசுறப்ப உனக்கு வேடிக்கை.
திமுகவை தோக்கடிக்கணும் அப்படிங்கிறது துக்ளக்கினுடைய டிஎன்ஏ.
நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க. உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அதை பார்த்து படிச்சு தெளிவா நடந்துக்குவாங்க.
ஒரு குடும்ப ஆட்சியை என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது.
வாரிசு அரசியல், வாரிசு அரசியல்.
யார சொல்றான்?
ஆண்மை இருக்கிறது எங்களுக்கு பிறக்கிறது, ஆண்மை இல்லை என்றால் ஆஸ்பத்திரிக்கு போங்கடா போகலாம், எங்களை பார்த்து வயிற்றுல அடிச்சின்னு சாவாதி.
தமிழ்நாட்டு வாக்காளர்களுக்கு திமுகவை தோற்கடிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
எப்பா, இத போய் வெளியில எவன்னு சொல்லிடாத. உன் விழா எடுத்து கடல் தண்ணீர் சூப்பு வச்சு ஓவாயிலே ஊத்திர போறாங்க.
அண்ணாமலைய பாஜக இப்படி நடத்திருச்சு.
அண்ணாமலைக்கு வந்து தமிழ்நாட்டுல மாத்திரம் அவருக்கு பாப்புலாரிட்டி இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு மாநில தலைவருக்கு அகில இந்திய அளவில் ஒரு பெரிய அளவுக்கு மகத்துவம் இருக்கிறது.
அது என்னமோ மெய்யான இருக்கிறானுங்க, ஆனா உன்னை ரசிக்கிறதுக்கு இல்ல, உன்னை கலாய்க்கிறதுக்கு வீட்டுல இருக்கிறானுங்க.
அண்ணாமலையை ரசிக்கவே இல்லை. பொதுமக்கள் அவரை ரசிச்சிருந்தா, பொதுமக்கள் பிஜேபி ரசிச்சு ஆதரிச்சிருந்தா குறைஞ்சபட்சம் அண்ணாமலை கோயம்புத்தூர்ல ஜெயிச்சிருப்பார்.
ஓட்டு போடுறாங்க. அரவக்குறிச்சியில பொம்பளைங்க செருப்பால் அடிச்ச பையன் கர்நாடகாவில் போலீஸ் வேலைக்கு போய் பிகரல் நோட்டம் விட்டான்.
பொதுமக்கள் பிஜேபி சீண்டவே இல்லை.
ஏன்னா நம்ம லட்சணம் அவனுக்கு தெரியும்.
அதனால பாஜக வந்து அவரை கீழே இறக்குவாங்க, இல்லை அவருக்கு ஒரு ரோலை குறைப்பாங்கன்னு மாத்திரம் நினைக்காதீங்க.
ஏத்தி விட்டு அழகு பாக்கிறவன்டா.
20 சீட்டு கிடைக்குமா பிஜேபிக்கு? அதுக்கு மேல கிடைக்குமா?
ஏன் நான் அதை பத்தி பேச விரும்பல.
ஊமையா? மௌன விரதமா?
ஏன் அது வந்து
இல்ல, பாஜகவோட அணுகுமுறை மாறும்னு நினைக்கிறீங்களா nainar nagendran தலைவரானது பிறகு?
இல்ல, இந்த பாடி லாங்குவேஜ் மாறும் கண்டிப்பா. அண்ணாமலை மாதிரி இன்னொருத்தர் இருக்க மாட்டார், ஒருத்தர் மாதிரி இன்னொருத்தர் இருக்க மாட்டார்.
அவன் பயங்கர கருப்பா இருப்பான், நீ கருப்பா பயங்கர.
அவர் அக்ரஸிவ் பாலிடிக்ஸ் பண்ணார், நிறைய பொய் சொன்னார். நயினார் அப்படி பொய் சொல்ல மாட்டார்னு நினைக்கிறேன்.
என்னங்க அப்படி கேக்குறீங்க? அவர் தானங்க எனக்கு தொழில் சொல்லி கொடுத்த குரு.
என்ன வேணாலும் சொல்லலாங்கிறது அதிகாரம் மமதை. நம்ம ஆட்சியில இருக்கிறோம், நம்ம என்ன வேணாலும் செய்யலாங்கிறது. அப்படி சொன்னா மக்கள் ரசிக்க மாட்டாங்க. இன்னைக்கு உங்களுக்கு கேஹேன்னு இருக்கும், இந்த இன்னைக்கு தூக்கி தூர போட்டாங்களே.
இந்த பல்பு பாத்தீங்களா?
எரியிற வரைக்கும் என்ன மவுசா இருந்துச்சுன்னு பீஸ் போட்ட உடனே குப்பத்தொட்டில போட்டாங்க. இதே மாதிரிதான் அம்மா மனசோடைய வாழ்க்கை.
அடுத்த தேசிய தலைவர் அவராலாம் கேள்வி கேட்டு நான் கேட்கிறேன், இந்த பிரச்சாரம்லாம் என்னத்துக்குன்னா அவர் வளர வேண்டிய தூரம் போக வேண்டிய தூரம் எவ்வளவோ இருக்கு.
அமுல் பேபி, நீ முதல்ல பல்லாங்குழி விளையாடணும், அதுக்கப்புறம் பாண்டி விளையாடணும், அதுக்கப்புறம் இந்த கேர்ள்ஸ் கேம்லாம் இருக்குல்ல, கொக்கோ, த்ரோ பால், அது விளையாடணும். அதெல்லாம் விட்டுட்டு நேரா WWF தான் விளையாடுவேன்னு சொன்னா அப்புறம் மூஞ்சி முகரெல்லாம் அடிபடும்ல.
annamalai மாத்தினா பிஜேபி இல்ல, எவ்வளவு பிரச்சாரம் நடந்துச்சு ஒரு 3 நாளா மாத்த போறாங்கன்னு கன்ஃபார்ம் ஆன பிறகு
ஒரு பிக்கியும் காணா.
ஆனா அவர் இல்லைன்னா அந்த கட்சியே இல்லைங்கிற அளவுக்கு பிரச்சாரம் நடந்தது இல்ல. அவனுக்கு அண்ணாமலையினுடைய பேச்சு பிடிச்சிருக்கு, உண்மையா போய் அதை பத்தி எல்லாம் கவலைப்படாத கூட்டம் அது.
சுத்த முட்டா பசங்க.
அவருக்கும் காயங்கள் இருக்கும்ல, இந்த அளவுக்கு நாம நீக்கப்படுவோம் தவிர்க்கப்படுவோம் அவர் எதிர்பார்த்திருக்க மாட்டார்.
இவ்வளவுக்கும் காரணம் பெரியப்பண்டா. டேய் பெரியப்பா, உனக்கு வைக்கிறேன்டா பெரிய ஆப்பா.
அந்த பதவி போன வருத்தம் அவருக்கும் இருக்கும். நான் நகைச்சுவையா நம்ம பேசுறோம், அண்ணாமலைக்குன்னு ஒரு வழி இருக்கும்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
1000 விமர்சனங்களுக்கு இடையில 4 வருஷம் சுத்தி சுத்தி வந்து கட்சியை வளர்த்த ஆளு, இவ்வளவு பண்ணி நம்மளை எடுத்துட்டாங்களேன்ற வருத்தம் இருக்கும்ல.
பட்ட காயம் எத்தனையோ ராசா.
அப்போ இதை அவரும் சுய பரிசோதனை பண்ணணும். ஏன் நம்ம இவ்வளவு இதா பாலிடிக்ஸ் பண்ணோமே, ஏன் நம்ம ஜெயிக்கல, ஏன் மக்கள் வரல,
ஓ அதுக்கா, அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வர மாட்டே.
ஏன் மற்ற இடங்கள்ல பெர்சன்டேஜ் ஏன் 18 வாங்கிட்டோம் எல்லாரும் சேர்ந்து, ஏன் 25 ஆகல, ஏன் 30 ஆகலன்னு அவர் யோசிக்கணும்ல.
அந்த சுய பரிசோதனைக்காக தான் இமயமலை போயிருப்பாரோ?
அதுதான் அடே காசி ராமேஸ்வரன் அடே போக வேண்டியதுதான்.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கலடி படைக்கல, மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருக்க.